ஓவியக்கலைகளின் காதலர்களே, உங்களோடு சில நிமிடங்கள். மேற்கண்ட ஓவியத்தை வரைந்த ஓவியரின் பேச்சு இது. பொதுவாக இந்த ஓவியக்கலைகளின் காதலர்கள் சாலை ஓரங்களில் வரையக்கூடிய ஓவியங்களை பார்த்தவுடனே ஒரு நிமிடம் அதை நின்று ரசித்து பரவசமடைவது என்பது இயல்பானது. அத்தோடு அந்த அதை படைத்தவருக்கு தன்னால் இயன்றதை கொடுப்பது எங்களை போன்ற ஓவியர்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை கொடுக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அத்துடன் சில கேள்விகளையும் கேட்பது உண்டு. அந்த விதத்தில் நான் எப்பொழுதெல்லாம் வருகிறேனோ அப்பொழுதெல்லாம் ஏராளமான கேள்விகளை எதிர்கொள்கிறேன். அவர்களுக்கு அவற்றுக்கெல்லாம் பதில் சொல்ல முனைந்தும் கொண்டிருக்கிறேன். அந்த விதத்தில் சில கேள்விகளுக்கு நான் பதிலை பேசி அதை ஒரு தனி காணொலியாக பதிவிட்டிருக்கிறேன். நேரம் கிடைக்கும் பொழுது அது பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் இது போன்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லவும் முயற்சி செய்கிறேன் எதிர்காலத்தில். அந்த விதத்தில் எங்களை உற்சாகப்படுத்த வேண்டுகிறோம்.